இது போன்றுதான் அனைவரையும் அழைக்கிறார். அனைத்து நல்ல உள்ளம் படைத்த அனைவரையும் அழைக்கிறார். அவர் ஒன்றும் இன பாகுபாடு கிடையாது, மத பாகுபாடு கிடையாது, எதுவுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒவ்வொரு மனிதனையும் அழைக்கிறார், காட்டுவாசிகளை கூட அழைக்கிறார். அனைவரும் அழைப்பு பெற்றுதான் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்கள். அதில் யாரெல்லாம் இந்த நல்லுள்ளம் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் முதலில் அழைப்பை பெற்றவர்கள். கடவுளுக்கு மதிக்காமல் பாவம் செய்யக்கூடியவர்கள் அழைப்பை பெறாதவர்கள். அப்ப இவங்களெல்லாம் அழைக்கும் பொழுது இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அன்னை மரியாள் ஒருவரை தவிர மற்றவர்கள் எல்லாம், அழைக்கப்பட்ட மற்றவர்கள் எல்லாம், அறநெறியில் சிறந்து வாழக்கூடிய மற்றவர்கள் எல்லாம் எதை நோக்கி தங்களுடைய அறநெறி வாழ்வை வைத்திருக்கிறார்கள்? எதற்காக அறநெறியில் வாழ்கிறார்கள்? செழுமையை நோக்கி. உதாரணத்துக்கு இந்து மதத்தை எடுத்துக்கொள்வோம். அதில் போதிக்கப்படும் தத்துவம் என்ன என்றால், இந்த உலகத்தில் நான் அறநெறியில் சிறந்து வாழ்ந்தால் மறுபிறவியில் நான் பெரும் செல்வந்தனாக, பெரும் வசதி படைத்தவனாக, ஒரு அரசனை போல் அரசனாகவே கூட வாழ அனைத்து தகுதியும் பெறுவேன் என்ற அந்த ஆசையில் இங்கே எல்லா நன்மைகளும் செய்கிறார்கள். செழுமையை நோக்கிய பயணம். வாழ்வு என்பது பிணி, இந்த பிணியிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்று ஒரு உண்மையான போதனையும் இருக்கிறது இந்து மதத்தில். அந்த போதனையின்படி செயல்படக்கூடியவர்கள் வெகு சிலர். மறுஜென்மத்தில் நான் பெரியவனாக வேண்டும் என்ற ஆசையில்தான் அறநெறியில் வாழ்கிறார்கள். வெறும் ஒரு சிலர் மட்டும் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த இந்து மதத்தின் போதனையில் சொல்லப்படும் மோட்சம் என்ற முக்தி என்ற நிலையை அடைய இது போன்று அறநெறி வாழ்வு வாழ்கிறார்கள். அப்ப அந்த முக்தி என்றால் என்ன என்றால், வாழ்வு என்பது பிணி, இந்த பிணியிலிருந்து நான் விடுபட வேண்டும். அப்படி விடுபட்ட நிலைக்கு பேர் தான் முக்தி. எனவே பிணியில்லா வாழ்வை தேடுவதும் எதை சேர்ந்தது? செழுமையை சேர்ந்தது. எனவே இந்த அழைப்பு பெற்றவர்கள், இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்கர்களுக்கு முன்பாக முதல் முதலில் அழைப்பு பெறக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் தான் அறநெறியில் சிறந்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை அழைக்கிறார். அப்புறம் இஸ்லாமியரை அழைக்கிறார். அவர்களிலும் நிறைய அறநெறி இருக்கிறது. ஒரு சிலர் தான் கெட்ட பேர் ஏற்படுத்துகிறார்கள். இஸ்லாமியர் என்றும் தீவிரவாதி என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கியதற்கு காரணம் என்னவென்றால், அதிலும் விஷமிகள் இருக்கிறார்கள். அந்த புனித நூல் கூறும் செயல்களை தவறாக புரிந்து கொண்டு தவறாக செயல்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இஸ்லாம் மதத்துக்கு ஒரு கெட்ட பெயர் வந்துவிட்டது. இருந்தாலும் உண்மை நிலை என்ன என்றால், மற்ற இஸ்லாமியரோடு நாம் பழகி பார்த்தால் தெரியும். என்ன தெரியும் என்றால், அவர்கள் நம்மை விட, அதை கத்தோலிக்கரை விட அறநெறியில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். தர்ம உணர்வு அவர்களிடம் நிறைய இருக்கிறது. அதனால்தான் அவர்களுக்கு கோபம் வருகிறது. நீ எப்படி தர்மத்திலிருந்து தவறினா என்று அவங்களுக்கு உடனே கோபம் வந்துடும். அதனால் அவங்க கெட்டவங்க இல்லை, தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கோபப்படுகிறார்கள். அதனால் அவர்களும் யார் என்றால் இந்த அழைக்கப்பட்டவர்களில் இது போன்று கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்கர் கிறிஸ்தவர் என்று இரண்டு பிரிவு சொல்லியிருக்கிறோம். அதில் கத்தோலிக்கரை விட கிறிஸ்தவர்கள் அறநெறியில் சிறந்தவர்கள். அவர்களையும் அழைக்கிறார். எங்கு அழைக்கிறார்? அவருடைய குடும்பத்திற்கு அழைக்கிறார். இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அதெல்லாம் குடும்பம்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அவர்கள்தான் அந்த கடைசி நிலை, அந்த ஆடை இல்லாத நிலை. அதனால் அவர்களை இப்போ வளர்க்க வேண்டாம், மற்றவர்களை வளர்க்குவோம், மற்ற நம்பிக்கையை சேர்ந்தவர்கள். அதனால கத்தோலிக்கர்களெல்லாம் அப்படி இல்லையா, செழுமை நோக்கி இல்லையா அப்படின்னு கேட்கணும். இருக்கிறார்கள். அவர்கள் தான் அருங்கொடை இயக்கத்தினர். அவர்கள் அதே பிணியில்லா வாழ்வை தேடுகிறவர்கள் தான் அருங்கொடை இயக்கத்துக்கு செல்வார்கள். குணமடைய வேண்டும், அருங்கொடைகள் பெற வேண்டும், துயரமில்லா வாழ்வு வாழ வேண்டும், சிலுவை இல்லாத வாழ்வு வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள். நீ இங்கே சிலுவை கொடுத்தால் நான் சிலுவை இல்லாத வாழ்வு தரக்கூடிய அந்த சபைக்கு சென்று விடுவேன் என்று மிரட்டக்கூடியவர்கள் தான் அருங்கொடை இயக்கத்தினர்கள். அவர்களும் இங்கே இருக்கிறார்கள், கத்தோலிக்கர்களாக இருக்கிறார்கள். அவர்களும் அறநெறியில் சிறந்து வாழ்ந்தால் இந்த பிணியில்லா வாழ்வு கிடைக்கும் என்று அறநெறியில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அழைப்பு என்று வைத்துக் கொள்வோம். அவர் ஒன்றும் அழைக்காமல் இல்லை. கடைசியாக பிச்சைக்காரர்கள் போல் தகுதியற்ற நிலையில் வாழக்கூடியவர் தான் யார் என்றால் கத்தோலிக்கர்கள். தகுதியுடைய நிலை தான் வரிசைப்படுத்திவிட்டு அந்த இந்து மதத்தை விட ஒரு உயர்ந்த நிலை தகுதியுடையவர்கள் யார் என்றால் பெரியார் போன்ற சீர்திருத்தவாதிகள். கடவுள் இல்லை என்று சொன்னாலும் அறநெறிக்காக, மனித தர்மத்திற்காக பாடுபட்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு முதல் முதலில் அழைப்பு கிடைக்கிறது. அவர்தான் என்ன சொல்கிறார்? செழுமை, இந்த உலக பிரச்சனை, மனிதர்களை செழுமையை அடைய செய்வதற்கு நான் பாடுபட வேண்டும், அதனால் இதெல்லாம் கேட்பதற்கு எனக்கு நேரம் இல்லை, கடவுளே இல்லை போடா. ஆனால் தகுதியுடையவர் அவர்தான். இதற்கு விண்ணரசுக்குள் செல்ல அந்த கடவுள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த குணம் அவரிடம்தான் உள்ளது. ஆனால் அவரிடம் என்ன இல்லை? விருப்பம் இல்லை, அவருடைய இசைவு இல்லை. கடவுள் மட்டும் இசைவு கூறி என்ன புண்ணியம் சொல்லுங்கள்? மனிதனும் இசைவு கூற வேண்டும். அப்போதுதான் அது உடன்படிக்கையாக மாறி நமக்கு அந்த உரிமை கிடைக்கும். எனவே இது போன்று அழைக்கப்பட்டவர்கள் குறித்து தான் நாம் பார்க்க வேண்டும். அது ஒரு வெறும் யூத மதம் என்று, யூத மதத்தினரும் இந்த இது போன்றதுதான், இந்து மதத்தை போன்றவர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் அறநெறியில் சிறந்து வாழக்கூடியவர்கள். கரெக்டு. சட்டத்தை கடைபிடிப்பார்கள். அந்த சட்டத்தை கடைபிடித்து வாழும் பொழுது அங்கே அறநெறி தான் இருக்கும். அதுதான் இங்கே யோவா இதில் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் படித்தோம் என்றால், பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் படிக்கும் பொழுது அவர்கள் குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், வாசிட்டு அப்புறம் வளர்க்கிறேன். கடவுள் மேல் அவர்களுக்கு பற்று உண்டு என்பதற்கு நானே சாட்சி. ஆனால் அப்பற்று உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்டதல்ல. அதாவது கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புடையவர்களாக்கும் முறையை அறிந்து கொள்ளாமல் யூதர்கள் தங்கள் முயற்சியாலேயே அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக முயன்றார்கள். ஆகவே அவர்கள் கடவுளின் செயல்முறைக்கு தங்களை உட்படுத்தவில்லை. இதாங்க அவர்களுடைய, இதாங்க எல்லா அழைக்கப்பட்ட அனைவருடைய தவறும். பெரியாராக இருந்தாலும் சரி, இந்து மதத்தின் போதகர்கள், குறிப்பாக நம்ம கோல்வாக்கர் போன்றவர்கள், மனு தர்ம மனு போன்றவர்கள் எல்லாம் இருந்தால் அவர்களும் இதுதான். அதுபோன்று இஸ்லாமியர் மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே, அந்த கிறிஸ்தவ மதம் அதுவும் அப்புறம் இங்கே அருங்கொடை இயக்கம், இது எல்லாமே இது இந்த கேட்டகரி தான். என்ன கேட்டகரி என்றால், தங்கள் முயற்சியாலேயே கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக முயல்வது. அதனால் அவர்கள் கடவுளின் செயல்முறைக்கு தங்களை உட்படுத்தாமல் செயல்படுவது. கடவுள் ஒரு செயல்முறை வைத்திருக்கிறார். அந்த செயல்முறையை தான் இங்கே திருமண ஆடை என்று உருவகப்படுத்துகிறார். அதனால் இதை வாசித்து காட்டுகிறேன். கடவுளுடைய செயல்முறை என்று ஒன்று இருக்கிறது. எப்படி அந்த விருந்துக்கு அழைத்தவர் அந்த விருந்தோம்பலுக்கென்று ஒரு செயல்முறை வைத்திருக்கிறார். ட்ரெஸ் கோடு என்று இப்பொழுதெல்லாம் சொல்வார்கள். ட்ரெஸ் கோட் அப்படின்னா, நீ எல்லாம் ஊதாவில் வந்துரு அப்படின்னா அங்கே விருந்துக்கு வரக்கூடியவர்கள்லாம் ஊதா கலர் ட்ரெஸ் போட்டு, அப்போ ஒருவர் சிவப்பு கலர் போட்டு வந்தால் அந்த ட்ரெஸ் கோடை பயன்படுத்த, அது ட்ரெஸ் கோடுக்கு தங்களை உட்படுத்தி கொள்ளாதவர்கள் என்ற நிலை வருகிறது அல்லவா? அதுபோன்தான் கடவுள் ஒரு ட்ரெஸ் கோடு வைத்திருக்கிறார் விருந்துக்கு அழைக்க. அதாவது அவருடைய குடும்பத்திற்கு வர வேண்டும் என்றால் அதற்காக இதை செய்ய வேண்டும் என்று அவர் ஒரு செயல்முறையை வைத்திருக்கிறார். அந்த செயல்முறைக்கு நம்மை உட்படுத்தி கொண்டோம் என்றால் நாம் கடவுளுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்கிறோம் என்று பொருள். அந்த செயல்முறைக்கு நம்மை உட்படுத்தி கொள்ள மாட்டோம் என்ற ஒரு முடிவு எடுத்தோம் என்றால் அவருடைய செயல்முறைக்கு உட்படுத்தி கொள்ளாமல் நம்முடைய சொந்த செயல்முறைக்கு கடவுள் தன்னை உட்படுத்த வேண்டும் என்று கடவுளை கட்டாயப்படுத்துவதாக பொருள். அதான் இங்கே விருந்தில் வர பிரச்சனை. ரெண்டு இதுதான் இருக்குது. ஒன்று, விருந்து கொடுக்கிற விதத்திற்கு அவர் எதிர்பார்க்கும் விதத்திற்கு நாம் மாற வேண்டும், அல்லது நாம் எதிர்பார்க்கும் விதத்தில் அவர் விருந்து கொடுக்க வேண்டும். அதனால் ரெண்டு பிரிவு இருக்குங்க. ஒருத்தர் தான் காட்டுறார், பிரிவே பிரிச்சுறாங்க. ரெண்டு குரூப் வருது. ஒரு குரூப் என்ன சொல்லுது, இல்லை இல்லை நீ எங்களுக்கு வந்து நீ கட்டாயம் விடக்கூடாது, நான் உனக்கு சொல்கிறது மாதிரி நீ செஞ்சினா நான் அந்த விருந்தை சாப்பிடுவேன். அதே நான் சொல்லாமல் நீ சொல்கிற மாதிரி நான் செய்யணும்னா நான் அதுக்கு உட்படுத்தி கொள்ள மாட்டேன் என்னை. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு அவர் விருந்து கொடுக்க வேண்டுமா? அதுதான் இந்த விருந்து, அந்த ஓமையில் உள்ள கருத்து. ஒருத்தர் போனால் போதுன்னு விருந்து கொடுக்குறாருங்க. தகுதியே இல்லாதவர்களை, அதுவும் தகுதியே இல்லாதவர்களை கூப்பிட்டு விருந்து கொடுக்கும்பொழுது அந்த தகுதியே இல்லாதவர், உதாரணத்துக்கு இப்போல்லாம் வேளாங்கண்ணிக்கு போனோம்னா, வேளாங்கண்ணி போன திருத்தலங்கள்னு வச்சுக்கோங்க, கோவரி, வேளாங்கண்ணி, இது போல் நிறைய திருத்தலங்கள் இருக்கின்றன தமிழகத்தில். அதுக்கு போனோம்னா கோவாலாம் திருத்தலத்தில் கணக்கு எடுக்க முடியாது. ஏன்னா வந்து அங்கே பிச்சைக்காரங்களே கிடையாது, தர்மக்காரங்கன்னு சொல்கிறாங்க. அந்த தர்மக்காரங்களை கோவாவில் தேட முடியல. ஆனால் வேளாங்கண்ணியில் போனோம்னா நல்ல உதாரணம் என்னன்னா, அவங்க வரிசையாக உட்காந்துருப்பாங்க, சில்லறையெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக நம்ம எல்லாம் விட அதிகமாக சம்பாதிக்கக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். ஆனால் பாவம் தர்மக்காரங்க கிடைக்கலேன்னு நினச்ச என்னமோ அவர்கள் தர்மக்காரங்களாக அங்கே உட்காந்துருப்பாங்க. பிச்சைக்காரங்களை தான் தர்மக்காரர் என்று அழைக்கிறோம். அங்கே அமர்ந்திருப்பார்கள் வரிசையாக. நான் வேண்டிக்கிட்டு போவேன் வேளாங்கண்ணிக்கு. என்ன வேண்டிட்டு போவேன்? இன்றைக்கி நான் சமைச்சு போகிறேன், ஒரு 100 பேருக்கு இல்லை 10 பேருக்கு சமைச்சு போகிறேன் அப்படின்னு வேண்டிட்டு போயிட்டு சமைச்சிருவோம். சமைச்ச பிறகு அவர்களை தேடுவோம். அது அங்கே வரிசையாக அமர்ந்திருப்பார்கள். அங்கே போய் கூப்பிடுவோம், உங்களுக்காக சாப்பாடு சமைச்சிருக்கோம் வாங்க அப்படின்ட்டு. அவர்கள் என்ன கேட்பார்கள் தெரியுமா? என்ன சாம்பார் அப்படின்னா, ஐயா நமக்கு அது சரியாக வராது. மீன் குழம்பு அப்படின்னாக்கா ஒரு 10 பேரில் ஒரு 5 பேர் வருவாங்க. பிரியாணி தரியா அப்போ தான் வருவேன்னு இப்போ மிச்சம் இருக்க 5 பேர் சொல்லுவாங்க. ஏனென்றால் வேளாங்கண்ணியில் தர்மக்காரங்களுக்கு அவ்வளோ டிமாண்டு. ஏன்னா வாரம் எல்லாம் வேண்டிட்டு வரான். எதை வேண்டிட்டு வரான்? சமைச்சு போகிறேன்னு வேண்டிட்டு வரான். தர்மக்காரன் இருக்கிற 10 பேர் தான். வேளாங்கண்ணிக்கு வர்றதோ இது மாதிரி வேண்டிட்டு வரவங்களும் 100 பேர். அவன் 10 பேருக்கு இந்த 100 பேர் சாப்பாடு போடணும். அப்போ அவன் என்ன பண்ணுவான்? தர்மக்காரர் என்ன பண்ண முடியும்? அப்போ எவன் அதில் நல்ல சாப்பாடு கொடுக்குறான்னு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சி என்ன கேட்குறான்? நீ வந்து பிரியாணி போடுவியா? அப்போ 100 பேரும் பிரியாணி போட தயாராக வந்துடுறாங்க. அப்போ அடுத்து என்ன கேட்பான்? சாப்பாடு போட்டு கையில் காசு கொடுப்பியா? சரி காசு கொடுக்குறேன்னு 100 பேரும் சொல்லிடுறாங்க. நீ எவ்வளோ கொடுப்ப, நீ எவ்வளோ கொடுப்ப, நீ எவ்வளோ கொடுப்ப. அப்போ எவன் அதிகமாக கொடுக்குறானோ அவன் வீட்டுக்கு தான் நான் போவேன். அப்போ எல்லாம் அதிகமாக கொடுக்குறான். அடுத்து நீ ட்ரெஸ் எடுத்து கொடுப்பியா, உடுத்த உடை கொடுப்பியா கேட்பாங்க. என்ன எல்லாம் வியாபாரம் பண்ணுகிறவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, மாதாவோடு வியாபாரம் செய்கிறார்கள். நான் சமைச்சு போடுவேன், நீ எனக்கு அது போல கோடிக்கணக்கு ரூபா பணம் கொடுக்கணும்னு இருக்கிறவன் என்ன செய்வான்? அதை ஏற்றிக்கிட்டே போவான். எப்படியோ சமைச்சு போட்டால் எனக்கு பணம் கிடைக்குமாங்க. அந்த தர்மக்காரங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற நோக்கத்தில் சமைத்து போடுவதில்லை. நல்லது செய்யணும்னா என்ன பண்ணணும்? அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு நிரந்தரமான வருமானத்திற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும். அதற்கு பேர் தான் உண்மையான தர்மம். சாப்பாடு போடுற தர்மம் இல்லை. அதுபோன்று இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, தர்மக்காரர்கள் இவ்வாறு கேட்பது நீதியா? நாம் சமைத்து தான் போட்டாக வேண்டுமா இவர்களுக்கு? இந்த மாதா வந்து இது தள்ள, அந்த சூழ்நிலையை வச்சுங்க. மாதா வந்து 1 கோடி ரூபா பணம் தரல, நீ 100 பேருக்கு சமைச்சு போட்டால் நான் 1 கோடி ரூபா தரேன்னு சொல்கிற மாதா அந்த 1 கோடி ரூபா தரமாட்டாங்கன்னு தெரிந்த பிறகு ஒருவர் இறக்கப்பட்டு தர்மக்காரெல்லாம் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கு சாப்பாடு தர வேண்டும் என்ற இரக்கத்துடன் ஒருவர் உண்மையான தர்மக்காரரிடம் உண்மையாக ஒருவர் இறக்கப்பட்டு உணவு பரிமாற வரும்பொழுது அந்த நபர் இது போன்ற கண்டிஷன்லாம் போட்டால் இவர் கேட்கிறாரே என்பதற்காக யாராவது பிரியாணி செய்து கொடுப்பார்களா? ஆடு அடித்தால் வருகிறேன் என்றால் ஆடு அடிக்க முடியுமா? அதனால் அவர்கள் நம்மிடம் பெக்கர்ஸ் cannot be choosers ஒரு பழமொழி இருக்கிறது. அவர்கள் நம்மிடம் கண்டிஷன் போடக்கூடாது. நாம் என்ன கொடுக்கிறோமோ அதுக்கு அவர்கள் உட்பட்டு அதை புசிக்க வேண்டும். உவரி ஏன் சொன்னேன் என்றால், உவரியில் போய் பார்த்தோம் என்றால், உவரி என்ற ஒரு திருத்தலம் இருக்கிறது திருநெல்வேலிக்கு அருகில் அல்லது கூடங்குளம் அருகில் வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த உவரி அந்தோனியார் திருத்தலத்திற்கு சென்று பார்த்தோம் என்றால் அங்கே பட்டியல், அதை போர்டு, மெனு போர்டு மாதிரி போட்டிருப்பாங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஆடு அடிக்கிறதுக்கு இவ்வளோ ரூபா, கடாவட்டி தர்ம சாப்பாடு போடணுன்னா இவ்வளோ ரூபா அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு ஒரு பணம் அங்கே ஒரு 5000 10,000 கட்டிடணும். ஒரு ஆடுக்கு இத்தனை நபர், 100 பேர் 200 பேர்னு ஒரு கணக்கு வச்சுருக்கிறாங்க. எத்தனை நபருக்கு போடுறோமோ அத்தனை ஆயிரம் கட்டிவிடணும். கோயிலில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ அதை கட்டணுன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு முன்னாடி தான் ஆடெல்லாம் அடிக்கிறாங்க, சமைக்கிறாங்க, அவங்களே ஆள் வச்சு சமைச்சிடறாங்க. அது ரூபா கட்டிட்டோம்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்களே ஆளை அழைத்து வந்து விடுவார்கள் சாப்பிட்றதுக்கு. அப்போ ஒரு ஆடு அடித்து ஒரு 100 பேருக்கு சாப்பாடு அப்படின்னா வரவங்க ஏதாவது 20-30 பேர் தான் இருக்கும். ஆனால் 100 பேர் சாப்பாடு காலியாயிரும். என்ன அப்படின்னா கொடுத்து விட்ருவாங்க. அவன் அவன் அங்கே கோயிலில் வேலை செய்கிறவங்க கொள்கிறவங்க இது மாதிரி வேண்டியவங்க மாமா மச்சான் வீடு வீடு எல்லாத்துக்கும் வந்து சம்பளத்தில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க சாப்பாடை. ஆக அந்த ஆடு வச்சு அந்த சாப்பாடு காலியாயிரும். அப்போ அந்த இடத்தில் இந்த பணம் கட்டியவருக்கு ஒரு திருப்தி நிலை இருக்குமா? அவர் யார் கொடுக்க வந்தார்? ஏழைகளுக்கு. அதிலும் குறிப்பாக பிச்சை எடுத்து வாழும் ஏழைகளுக்கு. பிச்சைன்னு என்ன? எனக்கு பிழப்பே இல்லை ஐயா, ஏதாவது எனக்கு சாப்பாடாவது இன்னைக்கு ஒரு வேலை குடியா அப்படின்னு கேட்குறவன் தான் பிச்சைக்காரன். அதே தொழிலாக வைத்து வாழ்பவன் பேர் பிச்சைக்காரன் இல்லை. அதனால் ஏதோ இன்று ஒரு வேளை எனக்கு சாப்பாடு கிடைத்தா போதும், எனக்கு இப்போதைக்கு கொடுத்துரு, அடுத்த அடுத்ததாக நான் முயற்சி பண்ணுறேன் என்று சொல்லக்கூடிய நபர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு நான் சமைத்து போட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு போடுவதுதான் சேரிட்டி.